நீட் தேர்வு எதிர்ப்பிற்கு பல்வேறு காரணிகள் உண்டு. சமவாய்ப்பு மறுக்கப்படுவது முதல் வணிகமயமாக்கல் வரை. இந்த வருடம் நீட் தேர்வு முடிவுகளில் உள்ள குளறுபடிகளும் இதனுடன் சேர்ந்துள்ளது அதிர்ச்சி. நீட் சச்சரவுகள் ஓயவில்லை, மாணவர்களின் துயரும் தீரவில்லை. இந்தாண்டு ஜூன் 14 என்று அறிவிக்கப்பட்ட தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே மக்களவைத் தேர்தல் எண்ணிக்கை நாளான 4ஆம் தேதியே வெளியிட காரணம் என்ன? ஒரே தேர்வு மையத்தில் 8 பேர் 720க்கு 720 என்று முழு மதிப்பெண் வாங்குவது சாத்தியமா? சில மாணவர்களுக்கு நேர விரயங்களுக்காக வழங்கப்பட்ட மதிப்பெண் என்று நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு விளக்கம் ஏற்புடையதா? அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கடந்த வருடத்தில் இருந்த கட் ஆஃப் இந்த வருடம் 660ஆக உயர்ந்துள்ளது.
67 பேர் 720க்கு 720 வாங்கியிருக்காங்க. இப்போ இதனால என்னங்க பின் விளைவு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். 2023ல 600 மார்க் வாங்கின ஒருவன் ஆல் இண்டியா ரேங்க் வந்து 25,000 30,000. இன்னைக்கு அதே 25,000 30,000க்கு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 660 மார்க் கிட்ட இருக்கு. அப்போ 600 620 மார்க் வாங்கினவன் எனக்கு என்ன காலேஜ் கிடைக்கும்னு தெரியாம ஒரு குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்க நிலைமை இன்னைக்கு இந்த எக்ஸாம் கொண்டு விட்டுருக்கு.
இது எத்தனை தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்துள்ளது? நீட்டை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய அரசு AIADMK.
மருத்துவ நுழைவுத் தேர்விலிருந்து நிரந்தரமாக விலக்கு அளிக்க நடவடிக்கை தேவை என்று பிரதமருக்கு முதல்வர் Jayalalithaa வலியுறுத்தியுள்ளார்.
உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தியது AIADMK.
நீட்டை எதிர்த்து போராடிட்டு ஒரே மாநிலம் Tamil Nadu தான், வேற யாரும் கிடையாது. இதை நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைக்கின்ற பொழுது நீட்டை கொண்டு வந்தாங்க.
பயிற்சி வகுப்புகள் நடத்தி வழிகாட்டியதும் அரசு பள்ளியில் பயிலும் எளிய மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீடு கொண்டு வந்த திறன் அதிமுகவினுடையது. மக்களின் தீரா ரணமாக நிலைத்துவிட்ட திமுகவின் பொய் வாக்குறுதிகளில் ஒன்று நீட் தேர்வு ரத்து என்பது.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
Tamil Nadu க்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இந்திய மருத்துவ கவுன்சில் 2010ஆம் ஆண்டு நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து அறிவிக்கை வெளியிட்ட போது மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசில் இருந்தது திமுக தான். திரு கருணாநிதி நினைத்திருந்தால் அப்போதே பாரத பிரதமர் அவர்களிடம் எடுத்துச் சொல்லி இந்த அறிவிக்கையை திரும்ப பெற்றிருக்க இயலும்.
ஆளும் திமுக அரசு 2021இல் இருந்து இன்று வரை இதற்கு தீர்வு காணவும் இல்லை. 2019இல் இருந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜக அரசிற்கு நெருக்கடி ஏற்படுத்தவும் இல்லை. 2024இல் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக கூட்டணி எம்பிக்களும் நீட்டை எதிர்த்து என்ன செய்வார்கள் என்பதும் கேள்விக்குறியே.